மூணு ரெண்டு ஒன்று பே. டேய் தாப்பா, என்னடா அப்படி பயப்படுற? உன்னைய சிங்கம்னு வெளியில சொல்லிக்கிறாத, அசிங்கமாயி போயிடும். இப்படி பயந்து சாவுற நீ என்ன காட்டுக்கு ராசாவா? வெளியில சொல்லாத மானங்கட்ட பொழப்பு இது. இது ஒரு பொழப்பு. பேனு பேக்காட்டது இப்படி பயப்படுற? முகரே பாரு முகரே, நீனா தெரிஞ்ச. அடா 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 அடா, என்ன மெத்தடா! அடேங்க அப்பா, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்காதடா. இது என்னடா ஜிலேபி கொண்ட வித்தியாசமா இருக்கு, இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. சூப்பர் கொண்ட ஏறா மேல. ஆஹா, என்ன பாக்கியம்! அடேங்கப்பா, இது என்னடா இட்லி சட்டியை கவுத்து போட்ட மாதிரி குப்பரை கிடக்குது. ஒன்னா ரெண்டா இருபது இருக்கு, பூந்து விளையாடு. இது யாரு? கோவிலம்பாக்கம் கோவிலா மாதிரி இருக்கு. கோகிலாவே தான். அப்பா அப்பா, காட்டுக்குள் தான் உனக்கு பேரு சிங்கம். வெளியில ஓடினா உனக்கு பேரு என்னன்னு தெரியுமா? குஞ்சுமணி. அம்மாவுக்கு மூக்காயின்னு வச்சிருக்காங்க. நான் வைக்கல, பக்கத்து காட்டுல பேசிக்கிட்டாங்க. அதனால நீங்க காட்டை விட்டு வெளியில போயிடாதீங்க. உன்னைய குஞ்சுமணின்னு கூப்பிடுவாங்க, அம்மாவை மூக்காயின்னு கூப்பிடுவாங்க. ஆனா என் பேரு சிம்பா, ராஜ நட போட்டு போவேன். மாப்பிள்ள அங்கே இல்லடா மாப்பிள்ள, கொஞ்சம் தள்ளி சொல்லி. ஆ அங்கனதான் மாப்பிள்ள, அங்கன சொல்லிடா மாப்பிள்ள, நல்லா கொத்தி சொல்லிடா மாப்பிள்ள. உள்ள ஏதோ உண்ணி இருக்கும் பொருக்கு சொல்லிடா மாப்பிள்ள. இடுப்புல கொஞ்சம் சொல்லிடா. ஆடா அதான்டா அதான்டா. என்னத்த கண்டு விட்டான்னு இப்படி வீடியோ எடுக்கிறியா? நின்று எடுக்கிறியா? உட்காந்து எடுக்கிறியா? சுத்தி பார்க்க வந்தா வந்த வேலையை பார்த்துட்டு போட்டா எடுத்தோமா போனோமான்னு இல்லாம நிமிர்ந்து எடுக்கிறியா, உட்காந்து எடுக்கிறியா? அது என்ன உடைய கோட்டைக்குள்ள வந்து படியில் இறங்கி எடுக்கிறியா? இருடா தாயோடி உள்ள தப்பிச்சுக்கிடுச்சு. வாடி வாப்பில அடுத்தவன் யாராவே தண்ணிக்குள்ள பப்பரப்பான்னு தூக்குறேன், கடிச்சு பார்ப்போம். என்ன திடீர்னு தலைய தூக்குறேன்? எந்திரிக்கிறானே, ஓடிடுவோம் நம்ம. ஆகா வர்றான்டா, யா ஓடா ஓடா ஓடா. ஆத்தாடி, என்ன அந்த மாதிரி வாய வச்சிருக்கேன்? கட்டிச்சிருந்தானா சிரிச்ச மணிக்கே செத்திருப்போமே. மோசமான ஆளா இருக்கிற, இனிமே உங்ககிட்ட போகக்கூடாது. என்னடா இன்னும் இம்புட்டு பேர் திருறாங்க? எதுவும் போராட்டம் கீராட்டம் அறிவிச்சுட்டாளா? வரிசையில போய்கிட்டே இருக்காங்களே. ரம்ஜான் வேற நாளைக்கு வருது. இன்னும் இவங்களை பூரா உசுரோட விட்டு வச்சிருக்காங்களே, என்னன்னு தெரியல. ஓனரை பார்த்து பேசி டக்குன்னு விக்கெட்டணும். அப்பத்தே நாளைக்கு ஏதாவது பாய் வீட்டில் பிரியாணி செத்தா போய் எலும்பு கடிக்கலாம். என்னடி நம்மளை நடக்க விட்டு பின்னாடி நின்று வீடியோ எடுக்கிறாங்க? உனக்கு ஒன்று தெரியாது, இந்த உலகத்திலேயே பின்னாடி அழக வச்சிருக்கிறது நம்ம மட்டுமே. நம்ம அழகுக்கு மயங்காத ஆளே கிடையாது. அதுதான் நம்மளை முன்னாடி போக விட்டு பின்னாடி வீடியோ எடுக்கிறாங்க. நம்ம ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் அது. நம்ம அழகை பார்த்து ரசிக்கிறாங்க.
என்ன பண்றது? நீ இப்படி மேயிறனாலதான் மனுஷன் வந்து உன்னைய விருட்டுன்னு அடுத்து நறுக்குன்னு தின்ட்டு போயிறேன். இதுல லெக் பீஸ் சூப்பருங்கிறேன். தின்னு தின்னு வள நல்லா உடம்ப. அன்பே, உனக்காண்டி ஒரு கவிதை சொல்லுவா? சொல்லுங்க. அன்பே மிராண்டா, நாம ரெண்டு பேரும் இந்த வராண்டாவுல போறாண்டா, எவ்வளவு கிராண்டா. ஐயோ, புருஷன் வந்துட்டானே. யார் அவங்க? நம்ம யாருன்னு தெரியாம நம்மளே ரவுண்ட் அப் பண்ணி நிக்கிறாங்க. எல்லா பேரும் ட்ரெஸ் இல்லாமல் அடிக்கிறாங்க. ஆஹா, கோமணம் கட்டியிருக்காங்க. அடே பாடாளி பேரெலா, அட காட்டுக்குள்ள தெரியும் காவாலிகளா, அட என்னடா உங்களை சொல்லி திட்டுறது? இருங்கடா, உங்களை பூரா அம்மனமா வீடியோ எடுத்து ஊர் ஊரா போட்டு விட்டுறேன். என்னையவே குறி வைக்கிறீங்களா? டேய், நமக்கு பிறந்தது நாலு பிள்ளை, நாலுமே உன்னைய மாதிரியே இருக்கு. ஒன்று ஒரு என்னைய மாதிரி இருக்க. பக்கத்து வீட்டுல ஒருத்தன் பிள்ளை வச்சிருக்கேன் பாரு, ஒன்று அம்மா மாதிரியும் ஒன்று அப்பா மாதிரியும் இருக்கு. ஆனா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பிள்ளை வச்சிருக்கேன் பாரு, பாதி அம்மா மாதிரி பாதி அப்பா மாதிரி இருக்கு. ஆனா உன்னைய பார்த்தா எனக்கு அப்படி ஒண்ணு தெரியல. எங்கேயோ உதைக்குது, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, என்னன்னு தெரியல. மாப்பிள்ள கவலைப்படாதீங்க, ரம்ஜான் பண்டிகைக்கு கொப்பனும் பார்த்தாலும் சரி, நீங்க சின்ன பிள்ளை, உங்களை விற்க மாட்டாங்க. அடா டா டா அடாடா பொட்டு கோழிடா, சூப்பருடா. வேண்டாம் போ, உணர்வு பார்த்தா திட்டுவேன், முடிச்சு தின்னு விட்டோம்னா. ஏய் வராத போ, பிடிச்சி தின்னு விடுவேன், வேண்டாம் போயிரு. அத்மா தங்க அப்பா மாவளை போறி இல்லையா போறீங்கிறேன். பக்கத்துல பக்கத்துல வந்து ஊஞ்சால் ஐயா ஊஞ்சாலே, அம்மா குட்டி ஊஞ்சாலே, அரிசி மாவு உழு. இந்த பத்து நாள்ல ரம்ஜான் பண்டிகை வருது. நமக்கு யாரும் பாய் ஃப்ரெண்டு இல்லையே. டக்குன்னு ஒரு பாய் ஃப்ரெண்டை பிடிக்கிறோம். இந்த வருஷம் ரம்ஜானுக்கு பிரியாணி சாப்பிட்றோம். ஐயோ, வண்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு. டே ஓனர் ப்ளீஸ், என்னைய விட்டுறா, என்னால் ஆட முடியாதுடா. டெய்லி ஆட சொல்லி ரீல் போட சொல்லி என்னை கொலையா கொல்லுறியாடா, நான் பாவம்டா. ஓனர் சார், என்ன சார் உங்க மூஞ்சி ஊரா மஞ்ச கலர்ல இருக்குதே, ஒன்னும் புரியலையே. என்ன சார் அப்பி வச்சிருக்கீங்க? யோ திரும்பி அங்கிட்டு. என்னையா அது ஒரே மஞ்ச மஞ்சன்றது? யோ என்னத்தைய அப்பி வச்சிருக்க? இங்க வாயா பக்கத்துல நில்லு, நான் வர்றேன். என்ன அது? ஹம், என்ன இப்படி நாடுது? என்னையா அது? யோ உன் மூஞ்சில மாட்ட இட்டத்தையும் மனுஷ இட்டத்தையும் கலந்து அடிச்சுட்டாங்களே.